செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்று வழிபட வேண்டிய சிறப்பான விரதம் தான் வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு வருஷமும் தவறாது அவங்க வீட்டில் கடைபிடிச்சிட்டு வந்தாங்கன்னா வறுமை, திருமண தடை இருக்காது. திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமும் அதிகரிக்குன்றது ஐதீகம். மகத நாட்டை சேர்ந்த தெய்வ பக்தி நிறைந்த பெண் தான் சாருமதி. தன்னோட கணவனையும் மாமனார் மாமியாரையும் சாதாரண மனுஷங்களாக கருதாமல் இறைவனே அவங்களோட வடிவில் வந்திருப்பதாக கருதுறாங்க. அவங்களுக்கு பணிவிட செஞ்சும் வர்றாங்க. சாருமதியோட இந்த மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. மகாலட்சுமி சாருமதியோட கனவுல வரலட்சுமியா தோன்றி அருள் புரியுறாங்க. என்னை மனசார வழிபட்டு வரலட்சுமி விரதம் மேற்கொள்கிறவங்களுக்கு அவங்களோட இல்லத்தில் நான் வசிப்பேன் அப்படின்னு சொல்லி அருள்றாங்க வரலட்சுமி. அந்த விரத முறையை கூறி மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லி என்னை வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மகாலட்சுமி. சாருமதியும் மகாலட்சுமி தேவி சொன்னபடியே எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறாங்க. இதனால் சாருமதி பல நன்மைகளை பெறுறாங்க. இதை பார்த்த மற்ற பெண்களும் அந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்குறாங்க. இதன் காரணமாக அந்த நாடே சுபிட்சம் அடைஞ்சதா புராணங்கள் தெரிவிக்குது. இப்படி மகாலட்சுமி அருளிய வரலட்சுமி விரதம் இந்த வருஷம் ஆடி மாதத்தில் கடைசி நாளில் வருது. அதுவும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருது. அது வந்து இன்னொரு தனி சிறப்பு. இந்த நாளில் மகாலட்சுமியோட எந்த வடிவத்தையும் வழிபடலாம். அம்பிகைக்குரிய மந்திரங்களையும் போற்றிகளையும் பாடி மகாலட்சுமியோட மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபட மகாலட்சுமியோட பரிபூரண அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும்.